ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான அண்ட் இன்ஃபர்மேட்டிவான ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ட்ராவல் விளாக் எதுவுமே போட்டதில்லை. நம்ம Rakshuu my world சேனலை கண்டினியூவாக பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இனிமேல் கண்டினியூவாக வர வீடியோஸில் கொடுக்குற கிவ்அவேல உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி குருவாயூர் தான் போக போகிறோம். அது நம்ம ட்ரெயின் ட்ராவலில் தான் போக போகிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குருவாயூர் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். குருவாயூர் கோவில் தரிசனம் டீட்டெயில்ஸ், சீப் அண்ட் பெஸ்ட்டாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஹோட்டல்ஸில் நம்ம தமிழ்நாடு ரைஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், எந்த ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஸ்டே பண்ணலாம், சுற்றி பார்க்க வேண்டிய பிளேசஸ் என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி ஆல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ குருவாயூர் கோவிலுக்கு போகணும்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போக முடியாதவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூவாக பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ட்ராவல் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். Because குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால ட்ரெயின் ட்ராவல்னால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக ட்ரெயின் ட்ராவல் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். மதுரை டு குருவாயூர் ட்ரெயின் ட்ராவலில் டைரெக்டாக குருவாயூர் தான் நம்மளுக்கு எண்ட் பாயிண்ட்டு. ஸோ நம்மளுக்கு நடுவில் வந்து எங்கேயுமே நம்மளுக்கு ஸ்டாப் வந்துடும்னு பயம் தேவையில்லை. நம்ம இங்கே மதுரை டு டைரெக்டாக குருவாயூரில் போய் இறங்கிக்கலாம். இது இன்டர்மீடியட் ஸ்டேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆஃப்டர்நூன் 11:40க்கு வந்து மதுரையில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மதுரை டு திருப்பரங்குன்றம், திருமங்கலம், கள்ளிக்குடி, விருதுநகர், திருத்தங்கல், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்பக்கோயில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, பகவதிபுரம், தென்மலை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேரளாவாக போயிடும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புனலூர், அந்த மாதிரி இன்னும் நிறைய இன்டர்மீடியட் ஸ்டேஷன் குட்டி குட்டியாக நிறையா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா புனலூர், எர்ணாகுளம், அப்புறம் இதுக்கு நடுவில் நிறையா இருக்குது. அப்புறம் திருச்சூர் முடிஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம குருவாயூரில் early morning, next day early morning வந்து ஒரு 1:45 ஆர் 1:50 அந்த ரேஞ்சில் வந்து போய் நம்மளுக்கு ஸ்டாப் ஆயிடுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ட்ரெயின் ட்ராவல் வந்து நம்மளுக்கு ஒரே ஜேர்னி தான். வேறு எங்கேயுமே ரெண்டு ட்ரெயின் எல்லாம் நம்ம மாற வேண்டியதில்லை. ஒரே ட்ரெயின் தான் இங்கேருந்து டேரெக்டாக. இப்போ நான் சொல்ல இன்டர்மீடியட் ஸ்டேஷனில் யாராவது போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸ்கூல் இருக்க டைமில் நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. Because இந்த மதுரையிலேருந்து போகிறவங்க நிறைய பேர் வந்து இந்த சங்கரன் கோயில் அந்த இடத்துலலாம் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ லீவ் டைமில் வந்து நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா சூஸ் பண்ணாதீங்க. இல்லை நான் எனக்கு ரஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவங்களாக போகிறோன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் போகிறது வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் தான் போயிருந்தோம். ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்புறம் அந்த செங்கோட்டையை தாண்டிட்டோன்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரு அந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக நாங்கள் வந்து அப்படியே பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். நம்மளுக்கு அந்த டயர்ட்னஸே தெரியலை. ஃபுல்லாக அன்றைக்கி டே ஃபுல்லாக நம்மளுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ அது ஃபுல்லாமே நாங்கள் பேக் பண்ணி கொண்டு போயிருந்தோம். நம்ம வீட்டில் இருக்க மாதிரி தான் ஜாலியாக குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது ட்ரெயின்.
வீக்கெண்டில் ஆர் வந்து ஸ்கூல் லீவ், சம்மர் லீவ், அந்த மாதிரி லீவ் டைமில் வந்து நீங்கள் இந்த வே வந்து சூஸ் பண்ணாதீங்க, ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீக் டேஸில் சூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அந்த நேச்சரோட அழகே அழகுன்னு சொன்ன மாதிரி கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே நம்மளுக்கு அந்த கூலிங்கான ஒரு கிளைமேட் வந்து நல்லாவே ஃபீல் ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அழகை வந்து நம்ம பார்த்து ரசிச்சுட்டே போகலாம். ஃபுல்லாக எங்கே திரும்பினாலும் ஹில்ஸு, நல்ல பச்சை பசேன்னு மலைகளாக தான் இருந்தது. நல்ல கண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. இந்த ஃபீலை வந்து நீங்கள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஓனாக ட்ரைவ் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பதட்டம் இது இருந்துகிட்டே தான் இருக்கும். பெஸ்ட் ஆப்ஷன் இந்த மாதிரி ட்ரெயினில் போகிறதுன்னு எனக்கு தோணுது. பட் ஆனால் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் வந்து நாங்கள் ஒரு 1:40 2 o'clock வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம் குருவாயூர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய ரூம்ஸ் எல்லாம் புக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 10 டேஸ் பிஃபோராகவே நாங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டே இருந்தோம். பட் ஆனால் எங்களுக்கு எதுவுமே வந்து செட் ஆகலை ரூம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா. ஸோ நாங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் நிறைய பேர் அங்கே தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அங்கேயே போய் ரூம் புக் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ ஒரே மைண்டடோட அப்படியே நாங்கள் வந்து சரி அங்கேயே போய் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துட்டு சரி அங்கேயே போய் புக் பண்ணிக்கலாம். அங்கே வந்து இந்த தேவஸ்வாம் ஹோட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த கேரளாவில் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது இல்லாமல் இது நிறைய கிளிப்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். நாங்கள் போக போகவே அப்படியே வந்து நைட் டைம் ஆனதுனால நாங்கள் அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்திரிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம ட்ரெயினில் போகும்போது இந்த மாதிரி எக்ஸிட் விண்டோ கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம மேலே ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். பட் ஆனால் அந்த சைடு லாக் வந்து நமக்கு நல்லாவே எல்லா விவரமும் தெரியும். ஆனால் அந்த சைடு லாக் வந்து நாங்கள் பண்ணிட்டோமா இல்லை நம்மளுக்கு கன்ஃபர்மேஷனே இருக்காது. ஸோ குழந்தைங்களெல்லாம் அந்த இடத்துல உட்கார வைக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த லாக் பண்ணியிருக்கோமான்னு எவ்வளோ நம்மளுக்கு தெரியும் தான் நினைப்போம். பட் ஆனால் அந்த ஒரு செகண்டில் அந்த இது வந்து நம்மளுக்கு மறந்துடும். நாங்களுமே மறந்துட்டு டக்குன்னு, ஆனால் நான் தான் உட்காந்துருந்தேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ இதை குழந்தைங்க உட்காந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த விண்டோவில் கை வச்சிருப்பாங்க. டக்குன்னு அந்த ஷட்டர் வந்து அந்த ஸ்பீடாக போகிறதுல ஷட்டர் வந்து கீழே விழுந்துச்சு. ஸோ இது ஒரு சின்ன அவேர்னஸாக வச்சுக்கோங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது ஒன்ஸ் நீங்கள் வந்து எத்தனை டைம் வேணால் நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் குழந்தைங்களை வந்து விண்டோ சீட் பக்கமாக உட்கார வைங்க. அப்படியே பேசிகிட்டு நம்ம வந்து குருவாயூரை ரீச் பண்ணிட்டோம். இங்கே ஏதோ பாலம் கட்டுற வேலையா என்னன்னு தெரியல, ஒரு ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம போன உடனே நம்மளுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, பிளாங்காக தான் போயிருந்தோம். போன உடனே வந்து எல்லா ஆட்டோக்காரங்களும் பார்த்திங்கன்னா குருவாயூர் வாசலில் வந்து எல்லாருமே வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. பார்த்தா நிறைய ஆட்டோஸ் இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலை வந்து அமௌண்ட் கொடுக்காம ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் அங்கே வந்து ஆன்லைனில் நான் புக் பண்ணிட்டு போயிருந்தேன். பட் ஆனால் நாங்கள் போய் ரீச் ஆக ரீச் ஆக அந்த நம்பர் கால் பண்ணிகிட்டே இருக்கோம், கால் கனெக்டே ஆகலை. ஸோ எங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அப்படி சரி ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்கள்ட்ட அந்த ஹோட்டல் நேம் சொல்லி கேட்டோம். அதுக்கு உடனே அந்த ஆட்டோக்காரங்க இப்படியெல்லாம் ஒரு அட்ரஸில் இங்கே ஹோட்டலே இல்லை, வாங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கோயில் பக்கத்துலேயே வேணும்னு சொன்னதுனால கோயில் பக்கத்துலேயே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து ரொம்பவே பயமாயிடுச்சு. ஐயோ இப்போ நான் அமௌண்ட் கொடுத்து புக் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு தானேன்னு சொல்லி ரொம்பவே பயந்துட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம ஊர் ஆட்டோக்காரங்க மாதிரி ஆட்டோக்காரங்களை கேட்டால் எந்த ஊருக்கு வேணால் வழி சொல்லுவாங்க நம்ம ஊர்க்காரங்க. ஆனால் அங்கே வந்து ஆட்டோக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரீட்டில் இருக்க வே அந்த லாட்ஜ் நேம் சொன்னாலே அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அந்த விவரம் தெரியாமல் நாங்களுமே சரி அவங்க சொல்கிற ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். சார்ஜுமே பார்த்திங்கன்னா மற்ற மற்ற ஆளுகளை பார்த்து பார்த்து ஆட்டோக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் 50 ருபீஸ் வாங்கியிருக்காங்க. நாங்கள் போனோடனே எங்களுக்கு பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து நம்ம தங்குறதுக்காக லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ண ஒரு ஹோட்டல். நாங்கள் 2-3 இது அங்கே அந்த ஆட்டோக்காரங்களே கூட்டிகிட்டு வந்து காமிச்சாங்க. நான் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆட்டோக்காரங்களே பார்த்திங்கன்னா 2-3 ஹோட்டல்ஸ் காமிச்சாங்க. 1000 ருபீஸ் இருந்துச்சு. பட் ஆனால் கரெக்டாக அந்த ரூம் சைஸுக்கு வந்து பெட்டு மட்டும்தான் இருந்த மாதிரி இருந்தது, ஒரு விண்டோ கூட கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு லக்ஸரியான ஒரு இதில் பார்த்திங்கன்னா 1300 வந்துச்சு பெர் நைட்டுக்கு. ஸோ இதுவே புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா அங்கே குருவாயூரில் ஏதோ 2 டேஸாக வந்து லோக்கல் ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் ஒன் டே லேட்டாக போயிருந்தாலுமே எங்களுக்குமே ரொம்ப ரஷ்ஷாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா லோக்கல் ஃபெஸ்டிவல் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போங்க. ஏன்னா லோக்கல் ஃபெஸ்டிவல் இருந்ததுன்னா அந்த டைமில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை விசாரிச்சுட்டு போங்க. நாங்கள் இந்த ஹோட்டல் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். 1300 பெர் நைட்டு. நாங்கள் வந்து 2 நைட்ஸ் இருக்கிறதுனால 2600. இந்த ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு வந்து மினரல் வாட்டர் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஒன் லிட்டர் டெய்லி கொடுத்துட்றாங்க. அது போக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வாட்டர் வேணும் அப்படின்னா வெளியே கேனில் ஃபில் பண்ணி வச்சுருவாங்க ஒரு ஃப்ளோருக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து 4th ஃப்ளோரில் வந்து ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம எங்கேயாவது போய் வெளியே அவுட்டிங் போயிட்டு வரும்போது நம்மளுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குளிச்ச மாதிரி நல்லா இருந்தது. ஸோ ஹாட் வாட்டர் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டவல் ப்ளஸ் சோப் ஒன்று ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஹோட்டல் ரூமே பார்த்திங்கன்னா நல்லாவே நீட்டாக இருந்தது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைம்லலாம் கிடைக்காது, ஹோட்டல் கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு ஒரு 5 மினிட்ஸ் வாக் தான் இருக்கும். பேக் சைடு அப்படியே எங்களுக்கு கிடச்சிருந்துச்சு இந்த ரூமு. நல்லா இருந்தது. டபுள் பெட்டு தான். பெட் ஃபெசிலிட்டிஸ் அப்புறம் நீட்னஸ் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவிலேயும் தமிழ் சேனல்ஸ் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எதுவுமே அவ்வளோவா கிடையாது. நீட்டான நல்ல அமைதியான ஒரு சரௌண்டிங் வந்து இருந்தது. பாத்ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹாட் வாட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம எவ்வளோ வாட்டர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நோ லிமிட்டேஷன். அதுக்கு வந்து ஒய்ஃபை கனெக்ஷன்னு கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் எங்களுக்கு அது வந்து ஓப்பன் ஆகலை. அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு டிப்பு என்ன அப்படின்னா, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கு தொட்டில் கட்டுற மாதிரியோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப கை குழந்தைய கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தொட்டில் கட்டுற மாதிரி இந்த ஜன்னலில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஹூக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது கொண்டு போய்க்கோங்க. மேலே ஃபேன் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் எங்கேயுமே நம்ம வந்து கொக்கி வந்து மாட்ட முடியாது. நம்ம தங்கியிருந்த ரெசிடென்சிக்கு பக்கத்துலேயே ஆரியாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. அங்கே நல்லா இருந்தது ஃபுட்டு எல்லாமே. அது எல்லாமே நம்ம அமௌண்ட் பே பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீக் டேஸில் போகிறீங்க அப்படின்னா ரூம் புக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே போனோம்னா அழகாக வந்து ரூம்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். பட் ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆட்டோலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நமக்கு குருவாயூர் டெம்பிள் பக்கத்தில் வந்து இறக்கி விட்டாங்கன்னா 50 ருபீஸ் கேட்பாங்க. நீங்கள் இறங்கிட்டு நீங்களாவே பெஸ்ட்டாக வந்து ஒரு 4-5 ஹோட்டல் வந்து அலைஞ்சு தேடி பாருங்கள், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்ம எடுத்த உடனே நம்மளுக்கு ஹோட்டல் கிடைக்குதோ இல்லையோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரூம் வந்து புக் பண்ணிட வேண்டாம். எல்லா ரூம்ஸுமே அவங்க வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ வந்து நீங்கள் எல்லா ரூம்ஸுமே ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லிவிட்டு உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது இருக்குன்னு கேட்டுட்டு புக் பண்ணுறதுனா புக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அடுத்த ஹோட்டல் பார்த்துக்கலாம். அது ஹோட்டல் அந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ரிங் ரோடு மாதிரி, நீங்கள் எந்த இடத்துல போனாலுமே ரவுண்டாக அப்படியே இந்த ரிங் ரோடு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எங்கேருந்து ஹோட்டல்லேருந்து போனாலுமே வந்து கரெக்டாக கோயில் ரீச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஆர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவில் போய் இறங்கிட்டு அங்கே போய் நீங்கள் ரூம்ஸ் புக் பண்ணிக்கலாம். நம்மளது ஃபோர்த் ஃப்ளோராக இருந்தாலுமே லிஃப்ட்டு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. மார்னிங் போன உடனே நாங்கள் சாப்பாடு போய் குழந்தைக்கு ஊட்டிட்டு அப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஈவினிங் போல் நாங்கள் வெளியே போகலாம் அப்படி பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பார்த்தா லைட்டிங் சூப்பராக இருந்தது. மெழுகுவர்த்தி இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லா வாசலையுமே இருந்தது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ். அப்படியே நீங்கள் இந்த ஷாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு அந்த கோவில் பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். டிக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் டிக்கெட்ஸ் இருக்குது. டேரெக்டாக தரிசனத்துக்கு போகிறதுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது, டிக்கெட் கவுண்டர்லேயும் நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா மார்னிங் 4 to 2 o'clock வரைக்கும் டிக்கெட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 3:30 to night 9 வரைக்குமே உங்களுக்கு வந்து டிக்கெட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அங்கே கோயிலுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அன்னப்பிரசன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் இந்த துலாபாரம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நடந்துகிட்டே இருக்கும், ரெகுலராக நடந்துகிட்ருக்கும். அப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராமும் நடந்துகிட்ருக்கு. ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் தான் அது கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் கோவிலே இருந்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 6:30க்கு விளக்கேற்ற போகிறாங்க, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து கம்பல்சரி இல்லை, போய் பார்க்குறவங்க மட்டும் பார்த்துக்கலாம். அப்புறம் பூஜை நடக்கிற 3 வேளையுமே பார்த்திங்கன்னா யானை மீது வந்து கிருஷ்ணர் ஊர்வலம் நடத்துவாங்க. அது வந்து ஸ்ரீவேலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கோவிலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 3 வேளையுமே அது வந்து நடக்கும். இந்த குருவாயூர் டெம்பிளில் வந்து நம்மளுக்கு வந்து மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் கொண்டு போய் இருக்க திங்ஸ் எதுவாக இருந்தாலுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு வந்து ட்ரெஸ் கோடு ஒன்று இருக்குது. ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டி சட்டை போடக்கூடாது, வெறும் டவல் மட்டும் மேலே போட்டுக்கலாம், சட்டை போடாமல் தான் உள்ளே போகணும். லேடிஸுக்கு வந்து ஜீன் போடக்கூடாது. மற்றபடி வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் கோடு எதுவுமே கிடையாது. சாரீ போடலாம், சுடி யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணால். லேடிஸ்க்கு வந்து இது கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் உள்ளே அலோடு கிடையாது. அப்படி நீங்கள் தெரியாமல் கொண்டு போயிட்டாலுமே அங்கே வந்து ஒரு லாக்கர் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கரில் 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அதை சார்ஜ் பண்ணி அவங்கக்கிட்டே சேஃப்டியாக கொடுத்துட்டு போயிடலாம். அப்புறம் மொபைல்ஸ் எதுவுமே உள்ளே நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் எதுவும் எடுக்கவே முடியாது. நாங்கள் வந்து அன்னப்பிரசன்னம், அதாவது குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து அவங்க ஃபோட்டோஸுக்குனே வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம WhatsApp நம்பருக்கு வந்து ஒரு 1 வீக்கில் சென்ட் பண்ணிடுவாங்க. கோயிலுக்குள்ளே ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும் இல்லையா, என்ட்ரன்ஸு, அதில் பார்த்திங்கன்னா அப்படியே ரைட் சைடில் பார்த்திங்கன்னா குளம் ஒன்று இருக்குது. இதில் வந்து தாராளமாகவே எல்லாருமே போய் குளிக்கலாம். நிறைய ஜென்ஸ் எல்லாமே அங்கே உள்ளே குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப உள்ளே போக முடியாது. அந்த ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்லேயே, அந்த ஸ்டெப்பில் போய் நல்லா குளிச்சுக்கலாம். அந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபெஸ்டிவல், லோக்கல் ஃபெஸ்டிவல்னால நல்ல ஒரு டெக்கரேஷன் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு.
இங்கே வந்து தரிசனத்துக்காக க்யூ வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய க்யூவாக உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரூம்ஸ் எல்லாமே இந்த பிளேஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ரூம்ஸ் எல்லாமே இந்த இடத்துலேயே அவைலபிளாகவே இருக்குது. நம்ம செப்பல்ஸ் எல்லாம் போட்டு போகிறோம் அப்படின்னா இந்த குளத்துக்கு சைட்லேயே பார்த்திங்கன்னா செப்பல்ஸ் எல்லாமே வந்து நம்ம லீவ் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கலாம். நிறைய பேர் வந்து இங்கே தான் வந்து ரொம்பவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு ரிலாக்ஸான பிளேஸாக இருந்துச்சு. அப்படியே நம்ம வந்து ப்ரோக்ராம்ஸ் பார்த்துட்டே வந்து இந்த இடத்துல நல்லா உட்காந்து சேர்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. நல்லா உட்காந்து வந்து நம்ம வியூ வந்து நல்லா பார்க்கலாம். நல்ல ஒரு சூப்பரான வியூவாகவே இருந்தது. இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெம்பிளோட ஃப்ரண்ட் வியூன்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்குள்ளே அந்த கோபுரம் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து டெக்கரேஷன் இதுக்கு மேலே வந்து நம்ம மொபைலை கொண்டு போக முடியாது. இந்த இடத்துல டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே சரௌண்டிங் பார்த்திங்கன்னா யானையை வந்து அலங்கரித்து ஒரு ஊர்வலம் மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. யானையை வந்து நல்லா அலங்கரிச்சிருப்பாங்க. அது மேலே உட்காந்துருக்கவங்க வந்து கிருஷ்ணரை வந்து முன்னாடி உட்கார வச்சுருப்பாங்க. அப்புறம் இதுவே வந்து பார்த்திங்கன்னா 4 ரவுண்ட்ஸாக நடக்கும். அப்படியே ஒவ்வொரு ரவுண்டுக்கும் நடுவில் நடுவில் ஸ்பீடு அதிகரிச்சுட்டே இருக்கும். அது நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அது புரியும். நம்ம இதை டீட்டெயிலாக வந்து சொல்ல முடியாது. நீங்கள் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கோவிலே ஒன் டே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். போனதையும் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து பார்க்க முடியாது. இந்த கோவிலோட ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ணா ஹோட்டல் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ரைஸும் கிடைக்கும், கேரளா ரைஸும் கிடைக்கும். நம்ம எது வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். தோசை, இட்லி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. தோசை வந்து 65 ருபீஸ்லேருந்து 70 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இட்லி வந்து 15 ருபீஸில் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப குவாலிட்டியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நம்ம வீட்டில் இருக்க அளவுக்குலாம் இருக்காது. பட் ஆனால் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த கோவிலை சுற்றி பார்த்திங்கன்னா மம்மியூர் சிவன் கோயில் இருக்குது, பார்த்தசாரதி கோயில், வெங்கடாசலபதி கோயில் இருக்குது. இந்த எல்லா கோயிலுக்குமே நீங்கள் போகணும் அப்படின்னா வெயில் நேரத்தில் உங்களால் கண்டிப்பாக போக முடியாது, மழையாக இருந்தாலுமே போக முடியாது. ஸோ இதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோக்காரங்களை பிடிச்சிக்கோங்க. 250லேருந்து 300 ருபீஸ் கேட்பாங்க. இந்த 3 கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு அவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா கம்பல்சரி கிடையாது. நீங்கள் எங்கே போனாலுமே ஒரு ஹாஃப் கிலோமீட்டராவது நீங்கள் நடந்து போய் பஸ் ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் எங்கே போனாலுமே யோசிக்காமல் டக்குன்னு ஆட்டோ பிடிக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் யானைகள் சரணாலயம் இருக்குது. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட்டோ புக் பண்ணிக்கலாம். அந்த ஆட்டோவுமே பார்த்திங்கன்னா ஒரே ஆட்டோவில் ஏறிடாதீங்க. ஒரு 2 பேர்கிட்ட விசாரிங்க, எங்கே கம்மியாக இருக்குன்னு கேட்டு நீங்கள் அந்த ஆட்டோ வந்து புக் பண்ணி போய்க்கலாம். இந்த கோவிலோட ரூல்ஸ் எல்லாமே மறுபடியும் ஒன்ஸ் வந்து நான் ரிமைண்ட் பண்ணிடுறேன். டிக்கெட் வந்து 1000 ருபீஸ் ஆன்லைன்லேயே இருக்குது. டிக்கெட் கவுண்டர்லேயும் நம்ம போய் பே பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மொபைல் அலோடு கிடையாது, எலக்ட்ரானிக் திங்ஸ் எதுவுமே அலோடு கிடையாது. அப்படி நீங்கள் ரூம்லேயே வச்சுட்டு போயிருங்க. இல்லை எனக்கு சுற்றி இருக்க ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா அங்கே கொண்டு போயிட்டு அங்கே கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் 10 ருபீஸ் பே பண்ணி உங்களோட திங்ஸை வந்து சேஃப்டியாக அங்கே கொடுத்துட்டு வந்துடலாம். பக்கத்துலேயே ரூம் இருக்குது அப்படின்னா செப்பல்ஸுமே நீங்கள் போட்டு போக வேண்டியதில்லை. செவ்வாய் வியாழன் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மார்னிங் 4 to 2 o'clock வந்து பூஜை நடக்கும். அப்புறம் 3:30லேருந்து நைட் 9 வரைக்குமே உங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லாமே டிக்கெட்ஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். அன்னப்பிரசன் பண்ணிக்கலாம், துலாபாரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கோடு வந்து ஜீன்ஸ் கம்பல்சரி not allowed. ஜென்ஸுக்கு வந்து ஃபேண்ட்டே அலோடு கிடையாது. அவங்க வந்து வெள்ளை வேஷ்டி தான் கட்டியிருக்கணும். அப்புறம் மேலே வந்து துண்டு தான் போட்டிருக்கணும். ஷர்ட் போடக்கூடாது கம்பல்சரியாக. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அலோடு கிடையாது. லேடிஸுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஜீன்ஸை தவிர சுடி போட்டுக்கலாம், சாரி கட். எல்லா ரெசிடென்சி அப்புறம் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா check in time 12 PM to next day வந்து 11 PMோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நம்ம போகிற டைம் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து 3 PMக்கு check in, 2 PM வந்து செக் அவுட்டும் இருக்குது. ஸோ அந்த டைம் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அங்கே போய்க்கிறது நல்லது. உள்ளே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டரில் போய் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு மட்டும்தான் லைனில் நிற்கணும். அதே மாதிரி சாப்பாடு ஊட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உட்காந்தோடனேயுமே நம்ம சாப்பாடு ஊட்டுறதுக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோஸ்க்கு வந்து 5 ஃபோட்டோஸ் 100 ருபீஸ். நீங்கள் 10 ஃபோட்டோஸ் வேணால் 200 ருபீஸ் பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து அங்கேயே எடுத்து கொடுத்துருவாங்க. கோவில் விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா உள்ளே எப்போவுமே வந்து ரெகுலராக வந்து அங்கே ப்ரோக்ராம்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது. டான்ஸிங்கு, சிங்கிங் அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க பூஜைக்காக. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக வந்து கோயிலுக்குள்ளே அலோடே கிடையாது. நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போனீங்க அப்படின்னா கம்பல்சரி வெளியே போலீஸ் நின்று செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அப்புறம் நீங்கள் அதை போய் நீங்கள் வந்து அந்த லாக்கரில் வைக்கிறதுக்கு அதுக்குமே ஒரு க்யூ இருக்குது. அந்த க்யூவில் நின்று நீங்கள் போனீங்கன்னா டைம் ஆயிரும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹோட்டல்லே வச்சுட்டு போயிருங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து அல்வா அந்த மாதிரி நேந்திரம் சிப்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஸோ அதெல்லாமே நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ரூம் போயிட்டோம். ரூம் அந்த கோயிலிருந்து மறுபடியும் நம்ம வந்து சவக்காடு பீச் போகிறதுக்கு அந்த பஸ் ஸ்டாப்புக்கே ரொம்ப தூரம் நடக்கணும். அங்கேருந்து சவக்காடு அந்த ஊருக்கு போய் சவக்காடுலேருந்து மறுபடியும் அந்த பீச்சுக்கு ஒரு பஸ் போகணும். மினி பஸ் மாதிரி போகுது. கோவிலேருந்து சவக்காடுக்கு ஒரு 10 ருபீஸ், சவக்காடுலேருந்து சவக்காடு பீச்சுக்கு ஒரு 10 ருபீஸ், 20 ருபீஸ் பே பண்ணுறாங்க. இதுக்கு பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஆட்டோ பே பண்ணியே போய்க்கலாம். ஆட்டோக்கு 200 ருபீஸ் கேட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணி உங்களை 1 ஹவர் வெயிட் பண்ணி கூட்டிட்டு வரதுக்கு 400 ருபீஸ் தான் கேட்டாங்க. பேசாமல் கொடுத்துருந்தா நல்லா நீட்டாக போயிட்டு வந்திருக்கலாம். பட் ஆனால் நாங்கள் பஸ்ஸில் போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. வெயில் பயங்கரமாக கொளுத்தி எடுத்துருச்சு. அப்புறம் வெயில் நேரத்தில் தயவு செஞ்சு நீங்கள் போயிடாதீங்க. போகிற மாதிரி இருந்தால் ஒரு 5 o'clock மேலே போங்க. அங்கே பக்கத்தில் போனால் ஒரு ஹோட்டல்ஸ் எதுவுமே இல்லை. அப்படியே ஹீட்டு தாங்க முடியலை. அப்புறம் ரொம்பவே கஷ்டமாயிருச்சு பீச்சுக்கு போயிட்டு. என்னோடய ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவேன். ஏன்டா பீச்சுக்கு போகணுன்னு சொல்லி ஆயிடுச்சு. நாங்கள் போன உடனே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஷாப்ஸ் எதுவுமே இல்லை, 5 o'clock மேலே தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் ரூம் போயிட்டோம். ரூம் போயிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நாங்கள் ஏர்லியாக செக் அவுட் பண்ண வேண்டி இருந்தது. ஸோ நாங்கள் வந்து எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் செக் அவுட் பண்ணிட்டோம். அவங்களே ரெசிடென்சிலேருந்து நம்மளுக்கு வந்து ஆட்டோ பிடிச்சி கொடுத்துட்றாங்க. 50 ருபீஸ் பே பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டாங்க. அங்கே வந்து ரொம்ப க்யூ நின்றுச்சு. ஸோ நீங்கள் டிக்கெட் எடுக்கிற பிஃபோராக ஒரு 20 மினிட்ஸாவது பிஃபோராக போய்க்கோங்க. நாங்கள் அப்படியே எண்ட் பாயிண்டில் தான் போனோம் டிக்கெட் எடுக்கிறக்கே. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் முன்னாடியே போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நின்றுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரிட்டன் வரும்போது தான் எனக்கு ஒரு ஷாக் இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து கிராசிங் போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வெயிலில் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியலை. ஆனால் எவ்வளோ இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் பாருங்கள், எப்படி அந்த வெயிலில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அவங்க ட்ரெயினில் என்னை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தாங்க. எனக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு. பட் ஆனால் என் கையில் எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலோ ஒரு ஸ்நாக்ஸோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. எனக்கு பேபியை கையில் வச்சுட்டு இருந்ததுனால நான் எதுவுமே பேபியோட திங்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேனே தவிர அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி நான் எந்த ஸ்நாக்ஸும் கொண்டு வரல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ரிட்டர்ன் ஆகிட்டு நெக்ஸ்ட் அதே டே வந்து ஈவினிங் 5 o'clock வந்து நம்மளோட பிளேஸுக்கு வந்தாச்சு. இதுதான் என்னோடய குருவாயூர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கேளுங்க. நான் எனக்கு இதுக்கு மேலே சொன்னோன்னா வீடியோ லென்த்தாக போயிடும். மைன்யூட்டாக நிறைய டவுட்ஸ் வரலாம் உங்களுக்கு. கோயில் ஆகட்டும், வெளியே ட்ரெயின் டைமிங்ஸ் ஆகட்டும், இந்த எந்த டவுட்ஸ் வந்தாலும் எனக்கு கேளுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் போட மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போடுவோம், கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலில் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு கிவ்அவே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கிவ்அவே வேலை பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you very much.